வணக்கம், என் பேரு டாக்டர் ஷியாமா. இன்னைக்கு நான் எந்த டாப்பிக்கை பத்தி பேச போறேன் அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற டாப்பிக்கை பத்தி பேச போறோம். அதுவும் வந்து ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி, ஃபீமேலுக்கு வரக்கூடிய அந்த இன்ஃபர்டிலிட்டியோட காரணங்கள், அதோட ட்ரீட்மெண்ட், அதை பத்தி பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபர்டிலிட்டினா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மேரேஜ் ஆகி ஒரு ஒன் இயர்க்குள்ள நம்மளால குழந்தை பெற்றுக்க முடியல, ஸோ நம்ம கான்ட்ராசெப்டிவ்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணல, எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸுமே இல்லை, அப்படி இருந்துமே நமக்கு வந்து அந்த பிரெக்னன்சி வரல அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை தான் நம்ம வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து காமன்லி பார்த்தாங்கன்னா ரெண்டு விதமா இருக்கு, primary infertility and secondary infertility. So primary infertility அப்படின்னாக்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒன் இயர்க்குள்ள மேரேஜ் ஆகி நம்ம ஒன் இயர் ஆயுமே நம்மளால வந்து பிரெக்னென்ட் ஆக முடியல அப்படிங்கிற கண்டிஷனை வந்து பிரைமரி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். செகண்டரி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னா முதல்ல நமக்கு ஒரு குழந்தை இருக்கு, ஸோ செகண்ட் பிரெக்னன்சிக்கு நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளால கன்சீவ் ஆக முடியல அப்படிங்கிற கண்டிஷனை வந்து செகண்டரி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள், எதனால வந்து நமக்கு இன்ஃபர்டிலிட்டி வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபீமேல்ஸை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதுதான் மெயினான ஒரு இஷ்யூவா நம்ம இன்ஃபர்டிலிட்டி எடுத்துக்கிறோம். ஸோ என்னென்ன ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வரும். அதே மாதிரி P C O D, then P I D, so endometriosis, so இந்த மாதிரி hormonal issues, uterine fibroid, so இந்த மாதிரி ஹார்மோனல் இஷ்யூஸ்னால நமக்கு இன்ஃபர்டிலிட்டி வரலாம். அடுத்து வந்து ஃபெலோப்பியன் டியூப்ல வந்து ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கு, இல்லைன்னா ஜெனட்டிக் இஷ்யூஸ். அப்போ ஜெனட்டிக்லி வந்து யூட்ரஸ் வந்து ரெண்டா இருக்கும், ஸோ டைடிஃபைடஸ் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லையும் வந்து இன்ஃபர்டிலிட்டி நம்மளால வந்து கன்சீவ் ஆக முடியாத ஒரு கண்டிஷன் உருவாகும். அடுத்து வந்து லோ ஓவத்தோட வந்து குவாலிட்டி அது வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சுனாலும், அதே மாதிரி ஓவுலேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி உருவாகும். அடுத்து வந்து ஒபேசிட்டி, ரொம்ப வெயிட் அதிகமா இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஏஜ் ரிலேட்டட் ஆல்சோ நம்ம சொல்லலாம். ஸோ ஆஃப்டர் தேர்ட்டி இயர்ஸ் வந்து கன்செப்ஷன் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஹார்மோனல் இஷ்யூஸ் வந்து இம்பேலன்சஸ் வந்து அதிகமா இருக்கும். அப்படிங்கிறனால ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயே நம்ம வந்து இந்த பிரெக்னன்சி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இன்ஃபர்டிலிட்டியோட காரணமா எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஆயுர்வேதத்துல என்ன சொல்லுவோம் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னா, இன்ஃபர்டிலிட்டிக்கு வந்து வந்தியத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்தியத்துவம் அப்படின்னாலே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒன் இயர்க்குள்ள நம்மளால கன்சீவ் ஆக முடியல, நம்ம ஹெல்த்தியா இருந்துமே எந்த கான்ட்ராசெப்டிவ்ஸுமே நம்ம யூஸ் பண்ணலைனாலுமே நமக்கு வந்து கன்சீவ் ஆக முடியல அப்படிங்கிற கண்டிஷன்ல வந்து நம்ம வந்தியத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆயுர்வேதத்துல வந்து டிஃப்ரெண்ட் ஆதர்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சரகா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பந்தியா, அப்ரஜா, சப்ரஜா. ஸோ பந்தியா அப்படின்னாக்கா ஸ்டெரிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ரஜா வந்து நம்ம பிரைமரி இன்ஃபர்டிலிட்டியா கம்பேர் பண்ணிக்கலாம். சப்ரஜா வந்து செகண்டரி இன்ஃபர்டிலிட்டியா கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஆதரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைப் சொல்லியிருக்காங்க. ஸோ காக்கா பந்தியா, அனபத்தியா, மிருதஸ்ராவி, கர்ப்பஸ்ராவி, ஸோ அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஆயுர்வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இன்ஃபர்டிலிட்டி. ஸோ இதுக்குமே நம்ம ஆயுர்வேதத்துல வந்து நிறைய விதமா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் இன்ஃபர்டிலிட்டிக்கு. ஸோ சோதனா அண்ட் சமனா ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நமக்கு யூட்ரஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ஃபெலோபியன் டியூப்ஸ் பிளாக்கேஜ் இருக்கு, பிஐடி இருக்கு, பிசிஓடி இருக்கு, இந்த மாதிரி கண்டிஷனால நமக்கு வந்து கன்சீவ் ஆக முடியல அப்படிங்கிற போது பியூரிஃபிகேட்டரி ப்ரொசீஜர்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ யூட்ரஸை வந்து கிளென்ஸ் பண்ற மாதிரி மெடிகேஷன்ஸ் கொடுத்து அந்த பிளாக்கேஜை ரிமூவ் பண்றது, அங்க இருக்கிற இன்ஃபெக்ஷனை ரிமூவ் பண்றது, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஷமனா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெடிகேஷன்ஸ் உள்ளுக்குள்ள கொடுத்து, ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும், ஹார்மோனல் இஷ்யூஸா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஓவர் வெயிட்டா இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஃபைப்ராய்டா இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரி ஹார்மோனல் இஷ்யூஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து உள்ளுக்குள்ள மெடிசன் கொடுத்து அந்த பியூரிஃபிகேட்டரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணி இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு வந்து நம்ம ஒரு தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ முன்னாடி வந்து இன்ஃபர்டிலிட்டிங்கிறது வந்து அவ்வளோ காமன் கிடையாது. இப்போ ஒரு ரீசென்ட்லி ஒரு டென் இயர்ஸ் மேபி இன்ஃபர்டிலிட்டி வந்து ரொம்ப காமனா இருக்கு நம்ம யங்ஸ்டர்ஸ் மத்தியத்துல. ஸோ இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு வந்து அலோபதியில மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஆயுர்வேத சித்தாலையுமே நல்லபடியா ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க வந்து ஆயுர்வேதா சித்தா டாக்டர்ஸையுமே கன்சல்ட் பண்ணி அதுக்குரிய உங்களோட பிரச்சனையை நீங்க கண்டுபிடிச்சு அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் கரெக்டா எடுத்துட்டா அப்படின்னாக்கா இன்ஃபர்டிலிட்டிக்கு நல்லாவே ஒரு தீர்வு வந்து எடுத்துக்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஐயூசிடி, இந்த ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் பண்ணியுமே கன்சீவ் ஆக முடியாதவங்க வந்து ஆயுர்வேதத்துல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த கன்சீவ் ஆகுறதுக்குள்ள அந்த ஒரு இது எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஆயுர்வேதத்துலயுமே நிறைய இருக்கு. இன்னும் வந்து இன்ஃபர்டிலிட்டி வராம இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா மெயினா வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைல். இப்போ இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட அந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல் இருக்கிறனால தான் இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது வந்து வருது. ஸோ ஒரு seven hours seven to eight hours sleep கிடையாது, ப்ராப்பர் எக்ஸசைசஸ் கிடையாது. ஸோ டயட்டுமே வந்து ப்ராப்பராக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து ஹெல்த்தியாக எடுக்கிறது கிடையாது. வைட்டமின் டி வந்து ப்ராப்பராக நம்ம அதோட லெவல் வந்து கீப் அப் பண்ணுறது கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக கீப் அப் பண்ணி ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணி அந்த லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணாலே வந்து நம்ம இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது வந்து நிறையவே தவிர்த்துக்கலாம். ஸோ இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது வந்து நம்மளா உருவாக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். ஸோ மேக்சிமம் நம்ம வந்து நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டு ஸோ அந்த எக்ஸசைஸ், ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் இதெல்லாம் மேனேஜ் பண்ணி கரெக்டாக வச்சுட்டாங்கன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்கிறது வந்து நிறைய தவிர்த்துக்கலாம். பட் ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் நம்மளால உருவாக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸும் வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலுமே நம்ம வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டியை வந்து தவிர்த்துக்கலாம்.
காமன் பீப்புள்ஸ்க்கு தெரியாது, ஆயுர்வேதத்திலயுமே அலோபதி மாதிரி அலோபதியில வந்து கைனகாலஜி, ஆப்ஸ்ட்ரட்டிக்ஸ் அப்படிங்கிற பிரான்ச்சஸ் இருக்கு, பீடியாட்ரிக்ஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி ஆயுர்வேதத்திலேயே வந்து ஸ்திரீரோக அண்ட் பிரசூதி தந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரீரோக அண்ட் பிரசூதி தந்திரா அப்படிங்கிறது வந்து கைனகாலஜி அண்ட் ஆப்ஸ்ட்ரட்டிக்ஸ். ஸோ நம்ம படிக்கும் போதே வந்து இந்த ஃபைவ் அண்ட் இயர்ஸ் வந்து நம்ம பிஏஎம்எஸ் படிச்சதுக்கு அப்புறம், ஆயுர்வேதம் படிச்சதுக்கு அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து நம்ம அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எம்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஸ்ரீரோக அண்ட் பிரசூதி தந்திரால எடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல வந்து நிறைய மெடிசின்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறைய என் நம்பர் ஆஃப் மெடிசின்ஸ் வந்து கைனகாலஜிக்கல் டிசார்டர்ஸ்க்குமே சரி, ஆப்ஸ்டெட்டிக்ஸ்க்குமே சரி நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம ஆயுர்வேதத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதெல்லாம் பயன்படுத்துறதுனால ஒரு ஹெல்த்தி ப்ரெக்னன்சி, ஒரு ஹெல்த்தி ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் இதெல்லாமே நீங்க அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதெல்லாமே மக்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் யோசிக்கலாம். ஏன்னா எல்லாருமே அலோபதி, அந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இதுக்கெல்லாம் போறதுக்கு சர்ஜரி இல்லாமையே நம்ம வந்து இந்த யூட்ரைன் ஃபைப்ராய்டா இருந்தாலும் சரி, ஃபலோப்பியன் டியூப் பிளாக்கேஜா இருந்தாலுமே சரி, இதெல்லாமே ட்ரீட் பண்ணக்கூடிய மெடிசின்ஸ் வந்து ஆயுர்வேதத்துல அவைலபிளா இருக்கு. ஸோ அதெல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம்.